வணக்கம் Cineliker viewers. இன்றைக்கி நம்ம தமிழ் ஹீரோஸ் அவங்க சினிமா லைஃப்பில் திருப்புமுனையாக இருந்த படங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவரோட சினிமா லைஃப்பில் இவருக்கு நிறைய படம் திருப்புமுனையாக இருந்துச்சு. ஆனால் பாஷா படையப்பா இவருக்கு இப்போ ஒரு பெரிய பேரை வாங்கி கொடுத்துச்சு. அடுத்தது உலகநாயகன் கமலஹாசன். என்னதான் இவர் நிறைய படம் முன்னாடியே நடிச்சிருந்தாலும் இவர் நடித்த இந்தியன் படம் இவருக்கு பெருசாக பேர் வாங்கி தந்துச்சு. அடுத்தது இளைய தளபதி விஜய். இவருக்கு பெரிய பேர் வாங்கி கொடுத்த படம் காதலுக்கு மரியாதை. அடுத்தது அல்டிமேட் ஸ்டார் அஜித். இவரோட சினிமா லைஃப்லேயே இவருக்கு பெரிய பேர் வாங்கி கொடுத்த படம் ஆசை. அடுத்தது சூர்யா. இவருக்கு திருப்புமுனையாக இருந்த படம் நந்தா. அடுத்து விக்ரம். இவர் படம் சேது பெருசாக பேசப்பட்டுச்சு. அடுத்தது dhanush. இவரோட செகண்ட் படம் காதல் கொண்டேன் இவருக்கு பெரிய ஒரு நல்ல பிரேக் கொடுத்துச்சு. அடுத்தது simbu. இவருக்கு மன்மதன் படம் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது sivakarthikeyan. இவருக்கு எதிர்நீச்சல் படம் தான் பெருசாக பேசப்பட்டுச்சு. அடுத்தது vijaysethupathi. என்னதான் இவர் நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் சூதுகவ்வும் தான் இவருக்கு ஒரு சினிமா லைஃப்லேயே ஒரு பெரிய பேர் வாங்கி தந்துச்சு. அடுத்தது விஷால். இவர் ரெண்டாவது படம் சண்டைக்கோழியே இவருக்கு பெருசாக பேர் வாங்கி தந்துச்சு. அடுத்தது ஆர்யா. இவரோட ஃபர்ஸ்ட் படம் நல்லா ஓடுச்சு. ஆனால் இவருக்கு பிரேக்கிங் பாயிண்ட்டாக இருந்த படம் பட்டியல். அடுத்தது கார்த்தி. என்னதான் பருத்தி வீரன் இவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கொடுத்திருந்தாலும் இவர் வித்தியாசமாக நடித்த ஆயிரத்தில் ஒருவன் தான் இவருக்கு பெரிய பிரேக் வாங்கி கொடுத்துச்சு. அடுத்தது ஜெயம் ரவி. என்னதான் ஜெயம் படம் இவருக்கு ஜெயம் ரவின்னு பேரை கொடுத்தாலும் எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படம் தான் இவருக்கு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது மாதவன். இவரோட ஃபர்ஸ்ட் படம் அலைப்பாயுதேவே இவருக்கு ஒரு பிரேக்கை கொடுத்துச்சு. அடுத்தது சசிகுமார். இவருக்கு பெருசாக பேசப்பட்ட படம்னா சுந்தரபாண்டியன். அடுத்தது சமுத்திரகனி. இதுக்கு முன்னாடி இவர் நிறைய படம் பண்ணியிருந்தாலும் சாட்டை படம் தான் இவருக்கு பெருசாக பேசப்பட்டுச்சு. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது சித்தார்த். இவரோட ஃபர்ஸ்ட் படம் பாய்ஸே பெரிய ஹிட் படமாக கொடுத்தாரு. மேலும் சினி நியூஸ் மற்றும் ட்ரெய்லர் ரிவ்யூஸ் தெரிஞ்சுக்க Cineliker சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் தெரிவிங்க.